Audio Jungle. Audio Jungle.
தோழர் செந்தில்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர், மேடையில் அமருமாறு அன்புடன் அழைக்கிறேன். தோழர் நா. முத்துவேலன் அவர்களை மேடையில் அமருமாறு அழைக்கிறேன். தோழர் வீரபத்திரன் அவர்களை மேடையில் அமருமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டுமா? ஸ்டார்ட் பண்ணிட்டுமா? அன்பிற்கினிய தோழர்களே, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் ஆரணி கிளையின் சார்பில் கடந்த 14 செப்டம்பர் 2025 அன்று முற்போக்கு சிந்தனை உள்ள கருத்துக்களை கொண்ட தோழர்களை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு கட்டிடத்தில் நடந்த கூட்டத்தில் புதியதாக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் தோழர்களின் ஒருமித்த குரலாக செம்புலம் 1 என்ற தலைப்பில் நிகழ்வுகளை இனிவரும் காலங்களில் நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் செம்புலம் 1 என்ற நிகழ்வின் முதல் பகுதியாக நமது ஆரணி கிளையில் தோழர் ஆ. பாக்கியம் அவர்கள் எழுதிய நானே மகத்தானவன் எனும் நூல் அறிமுக விழா. தோழர் பாக்கியம் தோழர்கள் தொடர்ந்து தளத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர். நிறவெறிக்கு எதிராக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தில் போராடி பல்வேறு சாகசங்களை நிகழ்த்திய the greatest of every time in life என்று நிரூபிக்கக்கூடிய தோழர் முகமது அலி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் அவருடைய முற்போக்கு சிந்தனைகளையும் மானுடியல் தத்துவங்களையும் பல்வேறு கருத்துக்களையும் இம் நிகழ்ச்சியின் மூலமாக அறிமுகப்படுத்துவதில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் ஆரணி கிளை மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறது. நூல் அறிமுக விழாவில் முன்னதாக வரவேற்புரை தோழர் இளைய தமிழன் அவர்கள் உங்கள் முன்னால். சேர் எடுத்துட்டுங்களா?
உட்காந்துங்க.
இல்லை,
இல்லை.
பேசுங்க.
ஹலோ.